ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த நவராத்திரி நாளில் அன்னை அகிலாண்டேஸ்வரி அடியனுக்கு அருளிய இந்த ஒரு சிறு பாடலை அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி. இப்போ பாடல் பாடலாம். அன்னை அகிலாண்டேஸ்வரி தேவிக்கு ஜெய். அன்போடு அழைத்தாள் அணைக்கவே வருவாள் அன்னையே அகிலாண்ட ஈஸ்வரி. அகிலத்தை ஆள்பவள் அகத்துள்ளே அடங்கியே அற்புதம் நிகழ்த்துவாளே. அன்போடு அழைத்தாள் அணைக்கவே வருவாள் அன்னையே அகிலாண்ட ஈஸ்வரி. அகிலத்தை ஆள்பவள் அகத்துள்ளே அடங்கியே அற்புதம் நிகழ்த்துவாளே. பார் போற்றும் பராசக்தி பார்வையால் பலம் தந்தே பக்தர்களுக்கு அருளுவாளே. பண்டிதன் பாமரன் பாரபட்சமே பாராது பண்புடையானுக்கு அருள்வாள். பார் போற்றும் பராசக்தி பார்வையால் பலம் தந்தே பக்தர்களுக்கு அருளுவாளே. பண்டிதன் பாமரன் பாரபட்சமே பாராது பண்புடையானுக்கு அருள்வாள். இகலோகம் பரலோகம் அனைத்துலகுமே நிறைந்தவள் இன்னலை தீர்த்து வைப்பாள். ஈடில்லா கருணையால் இருமாப்பு கொண்டவரையும் பிடிவிட்டு பிடித்து வைப்பாள். இகலோகம் பரலோகம் அனைத்துலகுமே நிறைந்தவள் இன்னலை தீர்த்து வைப்பாள். ஈடில்லா கருணையால் இருமாப்பு கொண்டவரையும் பிடிவிட்டு பிடித்து வைப்பாள். உற்சவங்கள் பண்டிகைகள் என்றேதான் ஒவ்வொரு நாளுமே மகிழ்ந்திடுவாள். ஒருவருக்கொருவரென ஒற்றுமையாய் இருந்தாலே உவந்தேதான் காத்தருள்வாள். உற்சவங்கள் பண்டிகைகள் என்றேதான் ஒவ்வொரு நாளுமே மகிழ்ந்திடுவாள். ஒருவருக்கொருவரென ஒற்றுமையாய் இருந்தாலே உவந்தேதான் காத்தருள்வாள். பேதமையும் வேற்றுமையும் கொண்டு நாம் பிரிந்திட்டால் பாரமென உணர்த்திடுவாள். பேதமை நீங்கிடவும் வேற்றுமை மாறிடவும் அன்பையே ஊறச் செய்வாள். பேதமையும் வேற்றுமையும் கொண்டு நாம் பிரிந்திட்டால் பாரமென உணர்த்திடுவாள். பேதமை நீங்கிடவும் வேற்றுமை மாறிடவும் அன்பையே ஊறச் செய்வாள். எந்தெந்த இடமோ என்னென்ன குணமோ முறைப்படுத்த துடித்திடுவாள். எல்லோர்க்கும் எல்லாமும் நல்லதாய் கிடைத்திடவே எல்லோர்க்கும் துணை இருப்பாள்.
எந்தெந்த இடமோ என்னென்ன குணமோ முறைப்படுத்த துடித்திடுவாள். எல்லோர்க்கும் எல்லாமும் நல்லதாய் கிடைத்திடவே எல்லோர்க்கும் துணை இருப்பாள். அம்மா என்றென்றும் துணை இருப்பாள். நம்மை காத்திடவே துணை இருப்பாள். ஜெய் போலோ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். நன்றி, வாழ்க வளமுடன்.